சூடான தோசைக்கல்லில் கொஞ்சம் உப்பு தூளை போட்டு பாருங்கள். ஏன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ முழுக்க முழுக்க கிச்சன் டிப்ஸுங்க. நீங்கள் இதுவரையும் கேள்விப்படாத ரொம்ப புதுமையான kitchen tips தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாக்கெட்டில் இருக்கிற ஒரு காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 1 ரூபா பாக்கெட், 2 ரூபா பாக்கெட்னு சின்னதாக இருக்கிற ஒரு காஃபி பாக்கெட் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஓட்டைகள் போட்டுக்கோங்க. மேல் சைடில் மட்டும் ஓட்டைகள் போடுங்க. கீழே காஃபி பொடி இருக்கிற இடத்துல போடாதீங்க. இப்போ இந்த காஃபி பொடியை எதுக்காக ஓட்டைகள் போட்டிருக்கோன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு டப்பாலையோ ஒரு பிளேட்லேயோ இந்த காஃபி பொடியை வச்சுக்கோங்க. இது நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தாங்க வைக்க போகிறோம். சில நேரம் ஃப்ரிட்ஜில் திடீர்னு ஒரு பேட் ஸ்மெல் வரும். நம்ம ஃப்ரிட்ஜில் நிறைய பொருட்கள் வச்சுருப்போம். அதனால நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு விதமான கெட்ட வாடை அடிக்கும். அந்த கெட்ட வாடையை எடுக்கிறதுக்கு தான் இந்த காஃபி பொடியை நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த காஃபி பொடியில் ஓட்டைகள் போட்டிருக்கிறதுனால இந்த காஃபி பொடியோட வாசனை நல்லா வெளியில் வரும். இது இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்க கெட்ட ஸ்மெல்லை ரொம்ப அழகாக எடுத்துருங்க. இது நீங்கள் ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். இல்லை நீங்கள் ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் கூட இதை வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காஃபி பொடியை நம்ம யூஸ் கூட பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்புக்கு எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த குயிக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு வெண்டைக்காயை நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காயை எப்பயும் போல் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதோட வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் இதை நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதை வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகும். குழந்தைங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெயில் 3 பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் வதக்கியிருக்கேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் கட் பண்ணி வதக்கி வச்சிருக்கிற அந்த வெண்டைக்காயும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிற வடித்த சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா சேர்த்துட்டு இதையும் நம்ம ஹை ஃப்ளேமில் தான் செய்யணும். ஏன்னா நம்ம செஞ்சிட்ருக்கிறது வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸுங்க. இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு, கொத்தமல்லி இலைகள், லைட்டாக காரத்துக்காக கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் சோயா சாஸ் கொஞ்சமாக கெச்சப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. எப்பயும் நம்ம ஃப்ரைட் ரைஸ்னால் முட்டை போட்டு செய்வோம், கேரட் பீன்ஸ் போட்டு செய்வோம். இந்த மாதிரி வெண்டைக்காயில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. சாதாரணமாக பொரியல்லையோ குழம்புலையோ சாப்பிடாத குழந்தைங்க கூட இது போல் நீங்கள் வெண்டைக்காயை ஃப்ரைட் ரைஸில் பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. சில நேரம் நம்ம வீட்டில் இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுருக்க மாட்டோம். நமக்கு உடம்பு முடியாத டைமில் கூட இந்த மாதிரி கடையிலேருந்து மாவு வாங்கி யூஸ் பண்ணுவோம். அப்படி இட்லி மாவு பாக்கெட் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். மாவு பாக்கெட்டை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் கொட்டும்போது அந்த மாவு பாக்கெட்டோட முழு பகுதியிலையும் அந்த மாவு இருக்குங்க. அதை நம்ம கைகளால் வலிச்சு வலிச்சு எடுக்கும்போது நம்ம கைகள்லாம் அந்த மாவு ஒட்டிக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. இந்த மாதிரி மாவை அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தை இது போல் அந்த கவரோட சேர்த்து மூடிடுங்க. இப்போ ஒரு கையில் அந்த மூடியை பிடிச்சிட்டு அந்த மாவு கவரை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் இழுத்தீங்கன்னா மாவு பாக்கெட் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே உள்ளே வந்துருங்க. நம்ம கை வச்சு அதை வலிச்சு போடணுங்கிற வேலை இருக்காது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக அந்த கவரில் தண்ணி ஊற்றி அலசி மீதி இருக்க மாவையும் நம்ம எடுத்துக்கலாம். இதனால மாவில் நம்மளோட கை படாது, மாவும் நமக்கு புளிச்சு போகாமல் இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது குக்கரில் இந்த மாதிரி குக்கர் ஃபுல்லாக பருப்பு காய்கறிகள்லாம் வேக வைக்கும்போது இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்க. குக்கரோட மூடி மேலே அடியில் நான் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். அதுக்கும் மேலே நியூஸ் பேப்பரை ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது குக்கரில் விசில் வரும்போது பருப்பு பொங்கி வழிஞ்சாலும் அது எல்லாமே அந்த டிஷ்யூ பேப்பர்லையும் நின்றுக்கும். குக்கர் மூடியில் ஸ்ட்ராங்கான அழுக்கு பிடிக்காது. அதே மாதிரி நம்ம அடுப்புலையும் இந்த பருப்பு பொங்கி வழிஞ்சு கரை படியாதுங்க. பாருங்கள், விசில் வரும்போது அந்த தண்ணி எல்லாமே தெளித்து அந்த பேப்பர்லையே நின்றுக்கும். வெறும் டிஷ்யூ பேப்பர் மட்டும் போட்டிங்கன்னா அந்த மூடியில் அந்த பருப்பு தண்ணி லீக் ஆகுங்க. நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பேப்பராக போடும்போது அந்த நியூஸ் பேப்பரை தாண்டி டிஷ்யூ பேப்பர் மேலேயே நின்றுக்கும். அடியில் குக்கர் மூடி பக்கம் அந்த தண்ணி போகவே போகாது. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த டிஷ்யூ பேப்பர் வரைக்கும் தான் அந்த தண்ணி லீக் ஆயிருக்கு. இதோட அடிப்பகுதியில் கொஞ்சம் கூட பருப்பு தண்ணி படவே இல்லை. குக்கர் மூடியும் அழுக்காகவே இல்லை. இது நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பேப்பரை நம்ம கீழே தூக்கி போட்டுடலாங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக துணி கூட யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு இன்னொரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம அடுத்து என்ன டிப்னு பார்க்கலாம். ஒரு சில நேரம் நம்ம வாங்கிட்டு வர பூண்டு ரொம்ப ஈரத்தன்மையோடு இருக்கும். சில பூண்டு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட பூண்டை தோல் உரிக்கிறதுங்கிறது கஷ்டமான விஷயங்க. அதுவும் நம்ம நிறையா பூண்டு உரித்து ஸ்டோர் பண்ணி வாரக்கணக்கில் மாதக்கணக்கில் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் நிறைய பூண்டு உரிக்கும் போது நம்மளோட கைகளில் நகத்தில் ஒரு வித வலி ஏற்படுங்க. அப்படி எந்தவித வலியும் இல்லாமல் பூண்டோட தோலை சுலபமாக உரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தான் இப்போ பார்க்க போகிறோம். முழு பூண்டையும் இந்த மாதிரி தனித்தனி பற்களாக நல்லா தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எப்பயுமே பூண்டை இந்த மாதிரி தனித்தனியாக உதுத்து வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது போல் நம்ம வைக்கிறதுனால பூண்டு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பூண்டில் ஒரு வித முளைப்புத்தன்மையும் வராது. இப்போ பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது உப்பு தாங்க எடுத்திருக்கேன். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு உப்பு தூளை இந்த பூண்டு மேலே தூவி விட்டுக்கோங்க. இப்போது இந்த உப்பும் இந்த பூண்டும் சேர்த்து நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்கிற சூடான தோசைக்கல்லில் போட போகிறோம். இப்போ இந்த தோசைக்கல்லில் போட்டதுக்கப்புறம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நல்லா நம்ம கலந்து விட விட அந்த பூண்டோட தோல் நல்லா காஞ்சி போன மாதிரி வரும். ஆட்டோமேட்டிக்காக அது வெடிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுலேயே நமக்கு பூண்டோட தோல் கலண்டு வர ஆரம்பிச்சிரும். ஒரு 2லேருந்து 3 செகண்ட் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ பூண்டு மேலே தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு இருக்கும். அந்த டைமில் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்காதீங்க. இது பூண்டை நம்ம தனியாகவே தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணலாமேன்னு கேட்பீங்க. அப்படி செஞ்சோன்னா இந்த பூண்டோட தோல் நமக்கு கருகி போன மாதிரி ஆகும். பூண்டும் உள்ளுக்குள்ளே ஒரு மாதிரி கருகுன வாடை அடிக்குங்க. அதை தவிர்க்கிறதுக்காக தான் உப்புத்தூளும் கூட சேர்த்துருக்கோம். இது ஒரு லேயர் மாதிரி இருக்கும். பூண்டோட தோல் லேசாக சூடானதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தவாலேருந்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு வேறொரு பிளேட்டில் கொட்டிட்டு இந்த போல் ஒரு மஞ்சள் பையிலையோ இல்லை ஒரு காட்டன் பேக்லேயோ இதை நல்லா கொட்டி விட்டு உங்கள் கைகள் வச்சு நல்லா கசக்கி கொடுங்கங்க. நம்ம தவாவில் மிக்ஸ் பண்ணும்போதே அந்த பூண்டோட தோல் தனித்தனியாக கலண்டு வர ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நம்ம கைகள்னால இது போல் ரப் பண்ணி எடுக்கும்போது அந்த தோல் எல்லாமே தனியாக கலண்டு வந்துடும். நம்ம கத்தி யூஸ் பண்ணியோ இல்லை நம்மளோட நகத்தை யூஸ் பண்ணியோ பூண்டு தோல் உரிக்கணும்னு அவசியம் இருக்காது. அதிக அளவு பூண்டு உரிக்க போகிறீங்களா? கை வலிக்காமல் பூண்டு உரிக்கணும்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி ஜல்லடை எடுத்திருக்கேன். அதில் இது போல் மாவை நம்ம சலிக்க போகிறோம். எப்பயுமே மாவை நீங்கள் டைரெக்டாக இது போல் சல்லடையில் கொட்டாதீங்க. இது போல் ஒரு கப்புலேயோ ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ வச்சுக்கோங்க. அந்த சல்லடையை இது போல் கவிழ்த்து வச்சுட்டு இப்போ இந்த மாவை அப்படியே திருப்பி எடுத்துக்கோங்க. அந்த கப்பை விட்டு நீங்கள் கையை எடுக்காதீங்க. அந்த கப்பை வச்சு அந்த சல்லடையில் மாவை இது போல் தேய்ச்சி கொடுங்க. இதனால நம்ம கைகளில் மாவு ஒட்டாது. மாவும் நமக்கு அந்த தட்டை தாண்டி வெளியில் எங்கேயும் சிந்தாமல் செதறாமல் இருக்கும். இன்றைக்கி சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.